வணக்கம் அன்பர்களே இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை பற்றியும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க தனுசு ராசி அன்பர்களே குரு பகவானை ஆட்சி வீடாக கொண்ட உங்களுக்கு மேச மனையிலிருக்கின்ற குரு பகவானால இந்த தொண்ணூறு நாட்களில் ஏற்படக்கூடிய பலன்களையும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கரனுடைய பெயர்ச்சியால் ஏற்படுகின்ற மாற்றங்களை பார்க்கும் பொழுது இந்த மேசமனையில் குரு அமர்ந்திருக்கார் அதாவது தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் அந்த குரு பகவான் உங்களுடைய லக்னத்திலேயோ அல்லது ராசியிலேயோ ஐந்தாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்தில் அமரும் போது என்ன மற்ற வகையில் நன்மைகள் யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும் ஆனால் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்திருந்தார் அப்போ ராகுவோட சேர்க்கும் போது கிரகணத்துவம் அடைந்து அந்த குரு பகவானால உங்களுக்கு நற்பலனை கொடுக்க முடியல ஏன்னா உங்கள் ரக்ன அதாவது உங்களுடைய ராசியை பார்த்து உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது நீங்கள் நினைத்த காரியங்கள் செயல்பட முடியாமல் கூட ஒரு சிலருக்கு ஆனது அதாவது ஒரு சில பாக்கியங்கள் கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கூட தடை ஏற்பட்டு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருந்தது கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை கூட இல்லாமல் இருந்தது குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை இருந்தது லாபம் கிடைக்கல மகிழ்ச்சி இல்லை சந்தோஷம் இல்லை என்று இருந்து இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல பூர்வ ஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்தில் வலிமையாக அதாவது கூடி அதாவது கூடுதல் பலத்துடன் அதிக ஒளித்தன்மையுடன் சுபத்துவமாக அமர்ந்து கொண்டு பாக்யஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்கள் ராசியை பார்க்கிறார் அப்போ இந்த காலகட்டங்கள் உங்கள் மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் தீரும் உங்களுடைய ச சுய கௌரவம் மேலோங்கும் சுய சிந்தனை அதிகமாகும் ஸ்ட்ராட்டஜிக் பிளான் தான் செய்யணும் இப்படி செய்தால் நம்ம வெற்றி அடையலாம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானால் முதல்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அதாவது குழந்தைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும் என கடந்த காலத்தில் குரு ராகவோட இருந்ததுனால குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்திலும் தடைபட்டு கொண்டிருந்தது நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருந்தீங்க ட்ரீட்மெண்ட்னால லாஸ் ஆனது மிச்சம் அல்லது மன உளைச்சல் தான் ஏற்பட்டதுன்னு சொல்லலாம் ஆனால் இந்த காலத்தில் உங்களுடைய வீட்டில் அதாவது உங்களுடைய குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம் ஒரு நல்ல செய்தி குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அதிர்ஷ்டம் கிடைக்கும் அதாவது ஒரு வேலையில் இருக்கிற அந்த வேலையில் எனக்கு ஒரு மூணு மாசம் எனக்கு ஒரு ஏதோ ஒரு தடைபட்டு இருந்தது பகை இருந்தது இந்த மாதிரி ஒரு ரூபத்தில் தொல்லை கொடுத்தது உங்களுக்கு வரவேண்டிய வராமல் இருந்த இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தவாறு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை அதே போல இட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது அப்போ பாகிஸ்தானத்தை பார்க்குற அளவா அப்போ ஏதாவது ஒரு ரூபத்தில் நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை அதாவது சொத்து பிரச்சனை பாகப் பிரச்சனை அனந்தமைக்குள்ள பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள இருந்த விஷயங்கள் விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம் தகப்பன்னால நல்லவைகள் அல்லது தகப்ப தகப்பன் சார்ந்த சொத்துக்கள் மூலமாக இருந்து வந்த விலகங்கள் விலகக்கூடிய தன்மை தகப்பனுடைய தொழிலில் இருந்து வந்த குடைச்சல்கள் அந்த தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய தன்மை அதை நீங்கள் எடுத்து செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை அப்போ இந்த தனுசு ராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவை எக்ஸாம் எழுதியிருப்பீங்க அரசாங்க வேலைக்குத்தான் போகணும் அப்படிங்கிற உறுதியான எண்ணம் கொண்டிருந்தவர்கள் அந்த எண்ணங்கள் பழிக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத உறுதியாக சொல்லலாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் அந்த அதை சார்ந்த அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை உறுதி பார்த்த பிறகு தடைப்பட்ட விஷயங்கள் அல்லது மூன்று மாதம் நான்கு மாதம் முன்னாடியே பார்த்த வரன்கள் எதுவும் பதில் சொல்லாமல் இருந்த விஷயங்கள் எனக்கு திருமணம் ஆகலேயே எனக்கு என் கூட இருந்தவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிவிட்டதே என்கின்ற ஏக்கத்தோடு இருந்த இந்த தனுசு என்பர்கள் இந்த காலகட்டங்கள் அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினருக்கோ நிகழக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கிறது அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் என நான்குக்குரியவனும் அமரியதான் அதாவது ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே அந்த குரு பகவான் தான் அப்போ ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறனால பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டணுங்கிற ஆசை இருக்கும் அதாவது ஒரு பங்களா வாங்கணும் பெருசாக வீடு வாங்கணும் ஸோ அந்த மாதிரி எண்ணத்தில் தனுசு ராசி என்பர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் அமைகிறது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் அதே சமயத்தில் சுக்கரனும் பார்த்திங்கன்னா உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த எண்ணங்களும் உங்களுக்கு ஈடேறக்கூடிய வகையில் அமைகிறது அதே இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்திங்கன்னா சுக்கர பகவான் வலுப்பெற்று உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அந்த சுக்குரன் வீட்டுக்கு காரகன் வாகனக்காரகிறதுனால வீடு வாகனம் நினைத்த வாகனங்களை வாங்குவது வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அல்லது வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் கலை கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அதே சமயத்தில் உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமைகிறது சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறது தான் சிறப்புங்கிற வகையில் நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும் இதுவரைக்கும் தன்னம்பிக்கை இல்லை ஏதோ போய் கொண்டிருக்கிறதோ ஏதோ வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது தொட்டது துளங்களையே தானோன்னு நினைச்சா அதோடு நடக்குதே இந்த மாதிரியான என்ன உணர்வுடன் இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அதே சமயத்தில் தொழிலில் ஒரு இதுவரைக்கும் ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் இதுவரைக்கும் நான் வேலையில் தான் இருந்தேன் ஆனால் தொழிலை ஆரம்பிக்கணும் சொந்தமாக செய்யணும் என்கின்ற எண்ணப்பாட்டில் இருந்தவர்களுக்கெல்லாம் உங்கள் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் அமைகிறது ஏற்கனவே ஒரு தொழிலில் இருந்தேன் ஆனால் தொழிலில் பெரிய ஒரு லாபம் கிடைக்கல போட்ட முதலீடு மட்டும்தான் இருக்குது நிறைய ஸ்டாக்கு தேங்கி நிற்கிது விற்பனை ஆகலை இந்த மாதிரியான வியாபாரம் சம்பந்தப்பட்ட விதத்தில் கொண்டிருந்தவர்கள் இப்போ இந்த மாதத்திலிருந்து நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி ஏன் இது தேங்கி இருக்கு ஏன் விற்பனை ஆகலை ஏன் தொழில் கீழே மந்தத்தன்மையாக இருக்கிறது என்பதை அறிந்து அளந்து ஆராய்ந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய லாபத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தனுசு ராசி என்பர்கள் நான் வெளிநாட்டுக்கு போகணும் அங்க போய் சம்பாதிக்கணும் அல்லது வெளிநாட்டிலையாவது போய் ஒரு மூன்று மாதங்களாவது வேலை பார்க்கணும் அப்படி என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு அது குறிப்பாக தகவல் தொடர்பு துறை ஐடி செக்டரில் இருக்கின்றது இந்த தனுசு என்பவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கூடிய வகையில் அமைகிறது புதிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டில் போய் கல்வி பயிலக்கூடிய தன்மை ரிசர்ச் சார்ந்த துறையிலிருந்து வந்த மந்த நிலை தேக்க நிலைகள் மாறும் அதாவது புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகணுங்கிற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈறக்கூடிய வகை புதிய புதிய கண்டுபிடிப்புகள் புதிய தொழில்நுட்பங்களை ஈடுபடுத்துவது அதாவது தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷன் நெட்ஒர்க் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல பாக்கியத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறது அதாவது கணவன் மனைவி இரண்டு பேரும் அதாவது ஏதோ ரூபத்தில் ஈகோ மெயினாக ஈகோ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் காதலில் இருப்பவர்கள் காதல் கைக்கூடக்கூடிய வகையில் அமைகிறது ஏன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் பாத்தீங்கன்னா சுக்குரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் காதல் சக்சஸ் ஆகல காதல் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்கள் காதல் சக்சஸ் ஆகி காதல் திருமணம் செய்யக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது ஸோ ஆக மொத்தம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய வகையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய வகையில் அதுவும் குறிப்பாக சொல்லிக் கொடுத்தல் போதனை செய்தல் சட்டம் நீதி துறை வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற தனுசு ராசி என்பர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வகையில இந்த காலகட்டம் அமையும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது